கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 86ஆம் சங்கீதம் 17ஆம் வசனம். கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது கர்த்தரிடத்திலே இப்படிப்பட்ட ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். ஏனென்றால் நீர் எனக்கு துணை செய்கிறவர்தான், என்னை தேற்றுகிறவர்தான். ஆனால் இதை என் பகைஞர் கண்டு வெட்கப்பட வேண்டுமென்று விரும்புகிறார். அவருடைய பகைஞராகிய அகங்காரிகள் அவருக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிறார்கள் என்றும், மாயைக்காரராகிய கொடுமைக்காரராகிய கூட்டத்தார் என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள் என்றும், என் பகைஞருடைய வாய் எனக்கு விரோதமாய் திறந்திருக்கிறது என்றும் அறிந்த அவர் தேவனிடத்திலே அவர்களெல்லாம் வெட்கப்படும்படியாய் எனக்கு அடையாளமாக ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும் என்று வேண்டி விரும்பி நிற்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட அநேக மனிதர்கள், அநேக கூட்டத்தார் நமக்கு விரோதமாய் இருக்கலாம். ஆனால் தேவன் நமக்கு நம் பட்சத்திலே இருந்து நமக்கு அனுகூலமாக அவர் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்ற போதுமானவர். தேவன் நமக்கு அனுகூலமாய் இருப்பதற்கு அடையாளமே கர்த்தருடைய வார்த்தை நம்மிலே நிறைவேறுவதுதான். என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர் என்று 3ஆம் சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட அநேக சத்துருக்கள் நமக்கு எதிராக இருந்தாலும் இவற்றின் மத்தியிலும் தேவன் நமக்கு கொடுத்த வார்த்தையை, தரிசனத்தை, திட்டத்தை அவருடைய வார்த்தையை கொண்டு பாதுகாக்கிறவராய் வெளிப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். நம் சார்பிலே அனுகூலம் பண்ணுகிற தேவன் நம் சார்பாக நம் பட்சத்திலே நம் பட்சமாகவே இருக்கிறார். யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். யோசேப்புக்கு அனுகூலமாய் இருப்பதற்கு காரணம் தரிசனம் அவனுக்கு வைக்கப்பட்டு இருந்தது. கர்த்தருடைய வார்த்தை அவனோடு கூட இருந்தது. ஆகவேதான் அப்படிப்பட்ட கூட்டத்தின் நடுவிலே சகோதரர்கள் எல்லாரும் கூடி ஆலோசனை செய்து அவனை குழியிலே தள்ளிவிடும் நேரத்திலும் கூட ரூபனை அங்கு அனுகூலமாக வைத்தார். அடுத்ததாக யூதாவை தயை செய்ய வைத்தார். இப்படி ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் அனுகூலமான ஆட்களை தேவன் எழுப்பிக் கொண்டே இருக்கிறார். பிரதிகூலங்களின் நடுவிலே தேவன் நமக்கு இப்படிப்பட்ட சில அனுகூலங்களை வைத்திருப்பார். ஏனென்றால் யோசேப்புக்குள்ளே கர்த்தருடைய வார்த்தை இருந்தது என்பதை நாம் நினைவுகூர வேண்டும். எசேக்கியாவோடு கூட கர்த்தர் இருந்தார். அதனாலே அவன் போகிற இடம் எல்லாம் அவனுக்கு அனுகூலமாயிருந்தது என்று வாசிக்கிறோம். 1 நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே, சவுலின் ராஜ்ய பாரத்தை தாவீதினிடத்திற்கு திருப்புவதற்காக சில நபர்களை தேவன் அங்கு அனுகூலமாகவே வைத்திருந்தார். ஆகவே நம்மளுடைய சூழ்நிலைகளை பாராதபடி, நம்முடைய பகைஞர்களை பாராதபடி, நம்முடைய பிரதிகூலங்களை கண்டு நாம் பயந்து போய்விடாதபடி கர்த்தரால் வரும் அனுகூலங்களை எண்ணி நாம் துதிக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய திராணி என்ன என்பது தேவனுக்கு தெரியும். ஆகவே அதற்கு ஏற்றவாறு தேவன் நமக்கு அனுகூலமான வாசல்களை திறந்து நம்மிடத்திலே அவருடைய வார்த்தையை நிறைவேற்ற அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு சூழ்நிலைகள் எதிராக இருக்கலாம், காரியங்கள் மனிதர்கள் எதிராக இருக்கலாம். ஆனால் அவற்றின் மத்தியிலும் சிலருடைய தயவு தேவனால் நமக்கு உண்டாக்கப்படுகிறது. வாசல்கள் அடைக்கப்படும் பொழுது அடைக்கப்பட்ட வாசல்களை பாராதபடி அனுகூலமாய் தேவன் திறந்தந்த வாசல்களுக்காய் தேவனை துதியுங்கள். நெகேமியா அலங்கத்தை கட்டுவதற்கு ராஜாவை அங்கு அனுகூலமாய் வைத்திருந்தார். சாலமோன் ஆலயத்தை கட்டுவதற்கு ஈராமை அனுகூலமாக வைத்திருந்தார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்முடைய பகைஞர்கள் கண்டு அன்று தேவன் செய்கிற காரியங்களை கண்டு வெட்கப்படும்படியாய் தேவன் தம்முடைய வார்த்தையை நமக்கு அனுப்பி அனுகூலமாகவே கூட இருந்து நம்மை நடத்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்ற வேத வார்த்தையின்படி எங்களுக்கு இம்மட்டும் அடைக்கலமாய் பலனாய் அனுகூலமான துணையாய் இருந்ததற்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இன்னும் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.